அனைவருக்கும் வணக்கம். நவகிரகம் கோயில்களில் எவ்வாறு அமைந்துள்ளது என்பதே இந்த காணொளியாகும். இவ்வாறு அமைக்கப்பட்ட நவகிரகங்கள் எவ்வாறு நம்மை ஆளுமை செய்கின்றது என்பதை நம் முன்னோர்கள் வகுத்து வைத்துள்ளார்கள். இன்றைய நவீன காலங்களில் முகநூல்களிலும் புத்தகங்களிலும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு குணங்களை எழுதி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் முன்னோர்கள் கல்வெட்டில் இருந்து வடிக்கப்பட்டது என்றும் மாறா நிலை உடையது என்பதை நாம் தெரிந்து கொள்வோம். அதனால் ஆலயங்களில் உள்ள அமைப்பு மிக சிறந்த அமைப்பாகும். நவகிரகங்களில் நடுநாயகமாக இருக்கக்கூடிய குரு, சூரியன், செவ்வாய் இவை சாத்வீகமான கிரகங்களாகும். அதற்கு மேல் உள்ள கிழக்கு பக்கம் உள்ள புதன், சுக்கிரன், சந்திரன் இவை ரஜோகுணம் உள்ள கிரகங்களாகும். அதனுடைய மேல்புறமாக மேற்கு பக்கம் உள்ள கிரகங்கள் ராகு, சனி, கேது இவை தமோ குணம் உள்ள கிரகங்களாகும். இதன் அடிப்படையில் ஒரு மனிதனுக்கு எவ்வாறு தசாபுத்தி ஆளுகிறது என்பதை மிக எளிமையாக பார்ப்போம். ஒரு மனிதனுக்கு சூரிய திசையில் சுக்கிர புத்தி நடந்தால் அந்த மனிதனுக்கு தமோ குணம் மேலோங்கி இருக்கும். அப்பொழுது அவன் சனி கிரகத்தினுடைய ஆளுமையில் இருப்பான். ஒரு மனிதனுக்கு சூரிய திசையில் சந்திர புத்தி நடந்தால் அவன் அப்பொழுதும் அவனுக்கு தமோ குணம் மேலோங்கி இருக்கும், ராகுவினுடைய தாக்கத்தில் இருப்பான். சூரிய திசையில் செவ்வாய் புத்தி நடந்தால் அவனிடம் சாத்விக குணம் உண்டு, அவனுக்கு குரு கிரகத்தினுடைய ஆளுமையில் இருப்பான். சூரிய திசையில் கேது புத்தி நடந்தால் அந்த மனிதனுக்கு ரஜோகுணம் மேலோங்கி இருக்கும், புதனுடைய தாக்கத்தில் அவன் அந்த கிரகன் அந்த ஜாதகன் செயல்பட்டு கொண்டிருப்பான். சூரிய திசையில் சனி புத்தி நடந்தால் அந்த ஜாதகனுக்கு ரஜோகுணம் மேலோங்கி இருக்கும், சுக்கிரனுடைய காரங்கள் அடிப்படையில் அவனுடைய குணங்கள் மேலோங்கி இருக்கும். சூரிய திசையின் ராகு புத்தி நடந்தால் அந்த மனிதனிடம் ரஜோகுணம் மேலோங்கி இருக்கும், அந்த மனிதன் சந்திரன் என்ற கிரகத்தின் அடிப்படையில் செயல்பட்டு கொண்டிருப்பான். சூரிய திசையில் குரு புத்தி நடந்தால் அந்த மனிதனுக்கு சாத்விக குணம் மேலோங்கி இருக்கும், செவ்வாயினுடைய கிரகத்தினுடைய காரங்கள் அடிப்படையில் அவன் செயல்கள் இருக்கும். சூரிய திசையில் புதன் புத்தி நடந்தால் அந்த மனிதனுக்கு தமோகுணம் கேதுனுடைய தாக்கத்தில் இருப்பான். இவ்வாறு நவகிரக அமைப்பை கொண்டு ஜோதிடம் சொல்லலாம் என்பது முன்னோர் வகுத்து வைத்துள்ளார்கள். இதை நாம் அறிந்து செயல்பட்டு நமக்கு பின்வரும் சந்ததிகளுக்கு தெளிவாக எடுத்துக் கொள்வோம். குறிப்பு: இங்கு நாம் கூறுவது அனைத்தும் கோயிலில் பதிவாளத்தில் நவகிரகத்தின் அடிப்படையில் ஒழிய முகநூல்களிலும் புத்தகங்களிலும் இருக்கக்கூடிய விஷயங்கள் அல்ல. முகநூலிலும் புத்தகங்களிலும் சொல்லும் விஷயங்கள் நாளடைவில் மாறுதலுக்கு அடையும். ஆனால் கோயில்கள் கல்வெட்டுகளில் இருக்கிறது எந்த காலத்திலும் மாறாது, மாற்றவும் முடியாது என்பது உறுதியாக கூற முடியும். எனவே குணங்களை நாம் தெரிந்து கொள்ள கிழக்கு பக்கம் உள்ள புதன், சுக்கிரன், சந்திரன் என்ற கிரகங்கள் ரஜோகுண கிரகங்கள். காரணம், இவை வேகமாக செல்லும் கிரகங்கள். அதற்கு அடுத்து உள்ள மேற்கு திசையில் உள்ள கிரகங்கள் ராகு, சனி, கேது இவர்கள் மெதுவாக செல்லும் கிரகங்கள் தமோகுண கிரகங்களாகவும், நடுவில் உள்ள குரு, சூரியன், செவ்வாய் இவை சாத்வீகமான கிரகங்களாகவும் நம் முன்னோர் வைத்துள்ள தெரிந்து இதை அனுசரித்து நம்மளது ஜாதகங்களை பார்த்து நற்பலன் அடைவோம் என்று கூறி மீண்டும் அடுத்த காணொலி சந்திப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். உங்கள் நண்பன் ராஜா நல்லுகாமு. நன்றி, வணக்கம்.